வணக்கம். ஜோதிடத்தில் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சொந்த ஊரா வெளியூரில் செட்டில் ஆகணும் இல்லை வெளிநாட்டில் செட்டில் ஆகணும்? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 4ஆம் இடம் கல்விஸ்தானம், தாய் ஸ்தானம், அதே வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய ஜாதகர் சுயமாக சம்பாதித்து வாங்கக்கூடிய அமைப்பு இந்த 4ஆம் இடம் தான். அதே வந்து தந்தை வசிக்கும் ஊர் இல்லை பிறந்த ஊர், சொந்த ஊர், சொந்த நாடு எல்லாமே 4ஆம் இடம். அதே அதிலிருந்து திரிகோண பாவமான 5ஆம் பாவம் பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு 8ஆம் பாவமாக வரும். அப்போ லக்னத்துக்கு 8ஆம் பாவம் பூர்வீகம், தாத்தா பாட்டி வசிக்கக்கூடிய ஊர், அந்த பூர்வீகம் சொல்லுவாங்க இல்லைங்களா. அதே வந்து 4ஆம் பாவத்திலிருந்து 9ஆம் திரிகோணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவமாக வரும் லக்னத்திலிருந்து. 12ஆம் பாவங்கிறது வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம். இன்றைக்கி எல்லாருமே அங்கேயும் இங்கேயும் போய் செட்டில் ஆகிறாங்க இல்லைங்களா. அப்போ இந்த திரிகோணம் 4, 8, 12 அப்படிங்கிறது திரிகோண பாவங்கள், மோட்ச திரிகோணம் பேர். இதில் எந்த பாவம் வலுத்து இருக்குதோ அந்த இடத்துல இருப்பாங்க. இல்லை அந்த பாவாதிபதிகள் நிற்கக்கூடிய கிரகங்கள் அதோடைய அதிபதியின் தசாபுத்தி காலங்கள் அங்கங்கே இருப்பாங்க. இதே தொழில் ஸ்தானமோ இரண்டாம் வருவாய் ஸ்தானமோ சம்பந்தம் இருந்ததுன்னா அந்த அந்த ஊரில் செட்டில் ஆவாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.